ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல எல்லாருக்குமே சுபிக்ஷம் நிறைய கிடைக்கணும், பிரச்சனைகள் குறையணும், எல்லாருமே நன்னா இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரகங்களோட பெயர்ச்சிகள் இருக்குது. சாதாரண மாதம் மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி இருக்குது 15ஆம் தேதி. அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் அவர் வந்து 13ஆம் தேதியே பெயர்ச்சி ஆயிடுறார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 14ஆம் தேதி அழகாக மகரத்துக்கு வரப்போகிறார். உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான இது. உங்களுக்கு ஒரு தனி பதிவை நாங்கள் தரோம், ரொம்ப அற்புதமான பதிவு. அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காராலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காராலும் ஒரு விசேஷமான பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அது இந்த உத்தராயணம் எதுக்காக வந்தது எப்படின்னு சொல்கிறேன் அப்புறம். அதுக்கு அடுத்தபடியாக புத பகவானோட பெயர்ச்சி அது 17ஆம் தேதி இருக்குது. மற்றபடி ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கா. அதுமாதிரி சனீஸ்வர பகவான், குரு பகவான் வக்ரகதியிலே தான் நீடிக்கிறார். இந்த வகையில் இந்த கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்தோடனே ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டாகட்டும் தமிழ் புத்தாண்டாகட்டும் அந்த கோவில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதுக்காக 12 மணிக்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஆகம விதிப்படி கிடையவே கிடையாது. காலையில் போங்கோ, ஒரு 6 மணிக்கு மேலே காலையில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அருமையான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள் இனிமேல் வித்தியாசமாக வரும், நிறைய வித்தியாசமாக நிறைய இருக்கும், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஒவ்வொரு பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சில சமயம் சில பேருக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம், அதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு கடைசியில் சொல்கிற பரிகாரங்களை அற்புதமாக செய்யுங்கோ. லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். அப்படி இப்படி 2025 ஓடி போயிடுச்சுப்பா. 2026 எப்படி இருக்கும்? எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, எதிர்பார்ப்பு கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
அப்போ இந்த ஜனவரி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு 4 கிரகங்கள் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கா. 5ஆம் இடத்துல குழப்பத்தை கொடுத்து ஒரு வெற்றியை கொடுத்துட்டார், குழப்பத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்துட்டார், ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்துட்டு இருக்கா. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா 4, 9 கூடைய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி. இந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கா. 3, 10 கூடைய அதிபதி சுக்கிர பகவான், சகாயாதிபதி ஜீவனாதிபதி. உங்களுக்கு ஜீவனத்தின் மூலமாக தான் சந்தோஷம், முயற்சிகள் ஜீவனம் சந்தோஷம். 3, 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னா அவரும் பஞ்சமஸ்தானத்துல குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். எல்லாரும் 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். அவரும் குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். சூரியனோட இணைஞ்சுட்டு இருக்கார். அடுத்தபடியா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவரும் பஞ்சமஸ்தானத்துல இருக்கார், குருவோட பார்வையை வாங்கிட்டு. இந்த 4 பேரும் பஞ்சமஸ்தானத்துல உட்காந்துட்டு குருவோட பார்வையை வாங்குறது ரொம்ப விசேஷம். 5ஆம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா இந்த 5ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அசுப கிரகங்கள் இருந்துன்னா நம்ம ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் கொண்டுக்கணும். அதுதான் எப்பவுமே. அதுதான். பசிக்குது அப்படின்னா சாப்பிட்றோம்ல, பசி அப்படின்னு வந்தோன்னா பட்னி யாராவது இருக்காளா? கஷ்டப்படுறவாளை விட்டுருங்கோ, பாவம் அவளை ஒன்றும் சொல்லவே முடியாது. ஆனால் சாதாரணமாக பசின்னு வந்துடுதுன்னா சும்மா யாரும் பட்டினியோடு இருக்கிறது இல்லை, டக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்றோம். கரெக்டாக? அதுதாங்க பரிகாரம். பரிகாரம் நம்மளே பண்ணிட்டு இருக்கோம், எல்லாருமே டெய்லி பண்ணிட்டு இருக்கோம், தெரியாமல் பண்ணிட்டு இருக்கோம். பசி வந்தால் சாப்பாடு, சாப்பாடு தான் பரிகாரம். உடனே அந்த வயிற்றை ரொப்பிடுறோம், வயிறு கடமடா கடமடாங்கும், ஓஹோ பசி வந்துடுத்து, டைம் ஆகிடுத்து, டக்குன்னு உடனே சாப்பிட்றோம் ஏதாவது. ஓ மணி 2 ஆயிடுத்துடா, இன்னுமே சாப்பிடாமல் இருந்தால் கஷ்டம், சாப்பிட்றோமா? அதான் பரிகாரம். அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு சில நன்மைகளையும் சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். இருந்தாலும் ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க நாட்டம் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் டென்ஷன், குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் டென்ஷன். சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்கல, சில பேருக்கு கல்யாணமே ஆகலை. இந்த ஒரு ஜோக் சொல்லுவோம், சைக்கிளில் ஒருத்தன் போயிட்டே இருந்தானா லைட் இல்லை. அந்த காலத்தில் லைட் இல்லைன்னா பிடிப்பா, முன்னாடி ஒரு லைட்டாவது வச்சுக்கணும், அந்த இது லைட் இல்லைன்னா ஃபைன் போடுவா. போலீஸ்காரன் பிடிச்சிட்டார், இப்போ லைட் இல்லை, பிடிச்சிட்டேன் அப்படிங்கிறார். சரி, ஃபைன் கட்டிட்டு போயிட்டு சிரிக்கிறான். என்னப்பான்னு, நானாவது பரவாயில்ல, சைக்கிளில் வந்து லைட் இல்லாமல் தான் வந்தேன், பின்னாடி ஒருத்தன் சைக்கிளே இல்லாமல் வரான், இது என்ன காமெடி ஜோக்கு, சைக்கிளே இல்லாமல் வரான் அப்படின்னு அவன் நடந்து போகிறான், இதில் என்ன இருக்குது? ஆனால் ஒரு ஜோக்குக்கு. அதுமாரி நம்மளோட பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும், இருந்தாலும் சமாளிக்கிறோம், அவ்வளோதான். அந்த வகையில் இந்த 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா 15/1/2026 முதல் உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். அற்புதம். அதுவும் சுகாதிபதி பாக்யாதிபதி 6ஆம் இடத்துல உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்களில் ஒன்று. இந்த 4 பேரும் அங்கே தான் வரா. யாரு? செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், 4 பேரும் அங்கே தான் வரப்போறா. மகர ராசிக்கு வந்து உட்கார போறா. இந்த செவ்வாய் உச்சம், செவ்வாய் உச்சம், செவ்வாய் வந்து உங்களுக்கு பாக்யாதிபதி, சுகாதிபதி, சுகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரப்போறார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், அதுமாதிரி வேலையே இல்லாதவளுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிடும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக அமையும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு சில அற்புதமான காரியங்கள் நிகழும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில், துப்புரவுத்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குறவாளுக்கு எதிர்பார்க்கிற இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கண்டிப்பாக சூப்பராக கிடைக்கும். டக்குன்னு கிடைச்சிடும். ரொம்ப அதுமாதிரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூப்பராக ஒர்க் பண்ணுவேன். அடுத்தபடியாக 3, 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான், அவரும் இந்த பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்துடுறார். எப்போ? 13/1/2026 அன்னைக்கே வந்துடுறார். அப்போ என்ன ஆகும்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். நேரங்காலம் தெரியாமல் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வருமானம் வரும். வருமானம் வந்தால் தானே சந்தோஷம் இருக்கும். சரியா? கொஞ்சம் கவனமாக வேலை செஞ்சால் போதும், அவ்வளோதான். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. 2, 11 கூடிய அதிபதி புதன். சாதாரணமாக இந்த உங்களுக்கு புதன் வந்து அறிவு எப்போவுமே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதுக்காகத்தான் ஆளுமையை கொடுத்தது. சிம்மராசி பார்த்தீங்கன்னா ஆளுமை எதனாலன்னா இந்த புத்தி, எப்போவுமே புத்தி இருக்கிறவன் தான் ஆளுமையில் இருக்க முடியும். புத்தி இல்லாதவன் தத்தி. அவன் எங்கே ஆளுமையில் இருக்க முடியும்? அவனே வந்து புத்தி இல்லாமல் இருக்கான், அவன் எவனுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்? என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? அதனால தான் அவன் தத்தின்னு வச்சிருது. அப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து புத்தியின் மூலமாக உங்களுக்கு இந்த புத பகவான் கொடுப்பார். சுக்கிரனால வரக்கூடிய சில வேலைகளை புத பகவான் உங்களுக்கு அறிவின் மூலமாக நிவர்த்தி பண்ணுவார். அப்ப உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா படிப்பா. புதன் அப்படியே அறிவை கொடுப்பார், நன்னா நல்லா படிப்பீங்க. அடுத்தபடியாக ராசிநாதன் சூரிய பகவான், இங்கே தான் ஆளுமைன்னு சொன்னேன். சாதாரண சிம்மராசி என்பவர்கள் ஒரு டீம் லீடர் இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு போஸ்ட்டில் தான் இருப்பீங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாருமே அவங்க தான். அதுமாதிரி மெடிக்கலில் கூட பெரிய லெவலில் தான் இருப்பீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் அதுவும் உச்சமடைஞ்சு சித்திரை இதில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சித்திரை மாதம் பிறந்தவாள்லாம் ரொம்ப டாப் மோஸ்ட்டாக இருப்பாங்க.
உச்சம். அப்போ இந்த ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு 14/1/2026 முதல் பகைருண ரோகஸ்தானம் வந்துடுறார். ஆக உபஜயஸ்தானங்கள்ல 4 கிரகங்கள் அங்கே இருக்கு, உங்களோட வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இதில். அப்போ தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள், பூர்வீக சொத்துக்கள், பாக பிரிவினைகள் இதெல்லாம் அற்புதமாக முடியும். உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையோடு வேலை செய்வார். அதுக்குண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாரி கடன் சுமை குறையும். எப்போ வாங்கின கடனை சூப்பராக அடைச்சிடுவீங்க, வட்டியாக கட்டின்னு இருப்பீங்க. டக்குன்னு நீங்கள் உழைப்பீங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கேர் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். 5, 8 குடை அதிபதி குரு பகவான், அவர் எங்கே இருக்காருன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்கரத்தில் இருக்கார். ஸோ கொஞ்சம் போராடி தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவாலும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் கொஞ்சம் போராடி தான் ஜெயிக்கிறீங்க. ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதாவது ஆன்மீக சுற்றுலா ஏதாவது போகணும்னு திட்டம் போட்டிங்கன்னா நல்லபடியாக கிடைக்கும். டக்குன்னு குரு வந்து லாபத்தில் வக்கரமாக இருந்தால் கூட கண்டிப்பாக கிடைச்சிடும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நேரத்தில். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துக்காக ஒரு தன வரவு அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிடுவோம். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு அற்புதம். ஏன்னா 3ஆம் இடத்துல பார்க்குறார், உங்களோட முயற்சிகளை முன்னேற வைக்கிறார். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப முழு சப்போர்ட் பண்ணுவாங்க. குருவோட பார்வை உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. அடுத்தபடியாக பகைருண ரோகாதிபதியும் களத்திராதிபதியுமான சனி பகவான் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். உங்களுக்கு தசாபுக்தி அதெல்லாம் நல்லபடியாக இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா அஷ்டமத்தில் இருக்கிற சனி பகவான் கொஞ்சம் பாடங்கள் கொடுக்கத்தான் கொடுப்பார். அது யாராக இருந்தாலும். ஏன் உச்சமடைந்த இந்த கிரகம் வந்து துலாம் ராசி அவளுக்கும் ஒரு பாடத்தை கொடுப்பார். அப்போது நீங்கள் வந்து கவனமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி விபத்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதிரி கவனமாக இருந்தாலே நம்ம இந்த கவன சிதறல்கள் மூலமாக தான் நமக்கு பிரச்சனைகள் வருது. அந்த கவனத்தை கரெக்டாக வச்சுட்டோம்னா பாயிண்ட்ஸ் நமக்கு நிறையா கிடைக்கும். இருந்தாலும் சனீஸ்வரனோட பார்வை பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குற உங்க கொஞ்சம் வேலை பலுவை கொடுத்துன்னு இருக்கார். ஏன்னா அப்போ தான் இந்த 7ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்து அதை நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கார், ஒரு வரவை கொடுத்துட்டு இருக்கார். அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. இங்கே தான் சொன்னேன், ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொண்டுக்கோங்க, அப்போ தான் நல்லது. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். பரவாயில்லை. என்ன பரவாயில்லை அப்படின்னா குருவோட 9ஆம் பார்வை வாங்குறார், அதனால கொஞ்சம் பரவாயில்லை. வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது. கரெக்டாக கண்டிப்பாக ஒன்று புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, இல்லைன்னா மாமியார் மருமகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மத்திய ஏதோ வந்துன்னு இருக்கு, சமாளிக்கிறீங்க. ஏன்னா குருவோட பார்வை.
அடுத்தபடியாக கேது பகவான் உங்களை ஜென்மராசியில் இருக்கார், போதும், அது போதும் உங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு இதுவாக இருந்துட்டு இருக்கார். ஏன் அப்படின்னா தலையில் ஜென்மம்னாலே தலையில் கேது உட்காந்தாருன்னா ஞானத்தை தான் கொடுப்பார். எதனால? ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு ஒரு சால்வேஷன் கொடுத்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வை கொடுப்பார். ஓஹோ, இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பார். அதனால தான் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த மாதம் முச்சூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ வல்லப கணபதியே நமக வந்துடுதா கணபதி, அற்புதம். கேதுவால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதியே நமக இதை சொல்லிகிட்டே இருங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ, ரொம்ப விசேஷம். நாகர் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க, பிரமாதமான ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவான், ஏன்னா வக்கரகதியில் இருக்கார், லாபம் வரணும் இல்லையோ, அதனால் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் தீபம் போட்டு வாங்கோ, அதே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான சந்திப்பில் நாம் சந்திப்போம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.